Hello friends, welcome back to R P J P vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஷாப்பிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். திண்டுக்கல்ல அபிராமியம்மன் கோயிலுக்கு நேராக ஆப்போசிட் ரைட் சைடில் இருக்க கேபிஎஸ் ஸ்டோரில் தான் நம்ம விசிட் பண்ணி இன்றைக்கி ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நாம் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே மொத்தமாகவும் கிடைக்கும், சில்லறையாகவும் கிடைக்கும். என்னென்ன திங்ஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபேன்சி, கவரிங், ஜென்ரல்ஸ் எல்லாமே உள்ளே இருக்குது. ஷாப் என்ட்ரன்ஸில் பார்த்தோம்னா ரொம்ப சின்னதாக ஒரு ஷட்டரை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. என்ட்ரன்ஸில் இவங்க தான் வந்து ஓனர் இருக்காங்க. நான் ஷாப்பை விசிட் பண்ணப்போ ஷாப் சின்னதாக தானே இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் பார்த்தா உள்ளே போக போக போய்கிட்டே இருக்குது.
இங்க
ஷாப் வந்து கடல் மாதிரி இருக்குது. மொத்தமாகவும் வாங்கலாம், சில்லறையாகவும் வாங்கலாம். நான் ஒவ்வொன்றா வந்து சுற்றி காட்டுறேன், என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். என்ட்ரன்ஸ்லேயே வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான எல்லாமே வந்து இருந்துச்சு. அம்மனோட ஃபேஸ்லேருந்து அம்மனோட அலங்காரம் வரைக்கும் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். என்ட்ரன்ஸ்லேயே வரலட்சுமி அம்மனை அழகாக டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. கீழே வந்து அக்சசரிஸ் எல்லாம் இருந்துச்சு. தாமரைப்பூலேருந்து நம்ம கீழே வைக்கிற மனை வரைக்கும் எல்லாமே ரொம்ப அழகாக டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. சின்ன அம்மன்லேருந்து பெரிய அம்மன் வரைக்கும் டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சின்ன அம்மனாக இருந்தாலும் சரி, பெரிய அம்மனாக இருந்தாலும் சரி, பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த அம்மனை பார்த்ததுக்கப்புறமா நம்ம ஊரில் இவ்வளோ பெரிய ஷாப்பா அப்படின்னு இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, சைஸ் வாரியாக அம்மனை அலங்காரத்தோட டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாமே பட்டு புடவையில கட்டுனது.
அம்மன்
அம்மனை ரெடிமேடாக வாங்குறவங்களுக்கு நேர்லேயே போய் பார்த்து வாங்குற மாதிரி எல்லாமே டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. இங்கே இருக்க வரலட்சுமி அம்மன் எல்லாமே ஒரிஜினல் பட்டு புடவையில இருக்காங்க. கலர் வாரியா, சைஸ் வாரியா, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே முகம் அழகா தெளிவாக வச்சுருக்காங்க. சின்ன சைஸாக இருந்தாலும் ரொம்பவே தெளிவாக இருக்குது. சின்ன சைஸ் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ரெடிமேடாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். அது போக அக்சசரிஸ் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. அம்மனுக்கு புடவை மட்டும் வேணும், கால் வேணும், கை வேணும், இந்த அம்மனுக்கு ஏற்ற ஆபரணங்கள், முகம், உங்களுக்கு தனித்தனியாக எது வேணும்னாலும் இந்த ஷாப்புக்கு விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எதை வாங்குறது எதை விடுறது அப்படிங்கிறது தெரியிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நிறையா வச்சுருக்காங்க. நீங்கள் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஷாப்புக்கு விசிட் பண்ணி பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அது போக அம்மனுக்கு தகுந்த மாதிரி கிரீடம் தனித்தனியாக வச்சுருக்காங்க. இதுலேயும் சைஸ் வாரியாக ரொம்பவே அழகாக இருக்குது. ஸ்டோன்லாம் பதிச்சதை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது. அம்மனோட முகமும் வச்சுருக்காங்க. சில்வர் கலர்லேயும் வச்சுருக்காங்க, மஞ்சள் கலர்லேயும் வச்சுருக்காங்க. சைஸ் வாரியாக இருக்குது. அம்மனோட கிரீடமும் இருக்குது, கோல்டன் கலர்லேயும் இருக்குது. இது போக ரெடிமேட் அம்மன் டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க.
நம்ம
வாழை மரத்தோட தாமரை எப்படி நம்ம டிஸ்பிளே பண்ணணுமோ அது மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கு மதுரை மீனாட்சி அம்மனை நேரில் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதை நம்ம ரெடிமேடாகவும் வாங்கிக்கலாம். அது போக மாலை, நம்ம அக்சசரிஸ் எல்லாமே வந்து இதில் இருக்குது. அடுத்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் பக்கத்தில் வரனால கொடியும் இங்கே இருக்குது. கொடி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம். அம்மனோட முகம் தனித்தனியாக வச்சுருந்தாங்க. கல் பதிச்சது, கல் பதிக்காதது, கிரீடம் வச்சது ஒவ்வொன்றும் வந்து தனித்தனியாக இருக்குது. ஒவ்வொன்றும் ரேட் வைஸாக இருக்குது. காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், வரலட்சுமி அம்மன், வராகி அம்மன்னு நமக்கு என்ன முகம் தேவையோ அந்த முகம் வந்து தனித்தனியாக வந்து வாங்கிக்கலாம். அம்மனுக்கு கிரீடம் வைக்கிறதுக்கு முத்து பதிச்சு இருக்குது. கிரீடம் வந்து கலர் கலராக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸ்டோன் பதிச்சதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ரேட் வைஸாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஷாப்புக்கு விசிட் பண்ணி நேர்லேயே பார்த்து வாங்கிக்கலாம். அம்மனோட முகம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுலேயே வந்து ஸ்டோன் வச்சதும் இருக்குது. பிள்ளையார் முகம் இருக்குது. அது போக கிருஷ்ணர் முகம் இருக்குது. என்ன முகம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இமிட்டே ஷாப்லேயே கவரிங் நகைகள், இமிட்டேஷன் ஜுவல்லரி எல்லாமே இருக்குது.
இந்த
வெரைட்டியாக தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஷாப் எப்பவும் கூட்டமாகவே இருக்குது. அந்தந்த செக்ஷனுக்கு தனி ஆள் அப்படிங்கிறனால நம்ம எப்போ போனாலும் வந்து டக்குன்னு வாங்கிட்டு வர மாதிரி இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு ஷாப்பேன்னு. என்ட்ரன்ஸில் பார்த்தா ஒரு சின்ன கடை மாதிரி இருந்தது. உள்ளே போய் பார்த்தா ரொம்ப பெரிய கடை. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கடையில் தேடாமல் எல்லாத்தையும் ஒரே கடையில் வாங்குற மாதிரி எல்லாமே டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க.
ரொம்ப வரலட்சுமி விரதத்துக்கு கலசம் வைக்கிறவங்க வருஷம் ஒரு பொருளாவது நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கி வைக்கணும். நீங்கள் வந்து ஷாப்க்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வாங்கலாம். அது போக எவ்வளோ அம்மன் வச்சுருக்காங்க பாருங்கள். தனித்தனியாக கால் கை இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறவங்களும் வந்து இருக்காங்க.
அம்மன்லேயே சின்ன அம்மன்லேருந்து பெரிய அம்மன் வரைக்கும் எல்லா அம்மனும் வந்து தெளிவாக முகம் தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க. இது போக டிஸ்பிளேக்கு கொடி எல்லாமே வச்சுருக்காங்க. ஷாப் எப்பவும் பிஸியாகவே இருக்க மாதிரி இருக்குது. வரலட்சுமி விரதம் சுமங்கலி பெண்கள் கணவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டி விரதம் இருந்து அந்த நாளில் வந்து விரதத்தை முடிச்சுக்குவாங்க. குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், தொழில் வளர்ச்சியில் முன்னேறணும், காசு பணம் தங்கு தடை இல்லாமல் செல்வம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிப்பாங்க. வளையலுக்குன்னு தனியாக வந்து செக்ஷன் செக்ஷனாக வந்து பிரித்து போட்டிருந்தாங்க. பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ்னால் அதுக்கு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. ஸ்டோன் பேங்கிள்ஸ்னால் அதுக்கு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது.
கோல்டன்
கலர் பேங்கிள்ஸ்னால் அதுக்கு ஒரு தனியாக செக்ஷன் இருக்குது.
ஸ்கூல்
ஸ்கூலுக்கு, காலேஜஸ்க்கு, நேஷ்னல் ஃப்ளாக்கு சின்னதுலேருந்தே பெருசு வரைக்கும் ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேஷ்னல் ஃப்ளாக் வேணும்னாலும் நீங்கள் வந்து இங்கே ஆர்டர் எடுத்துக்கலாம். எல்லாமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ஸ்கூலுக்கு, காலேஜஸ்க்கு பல்க் ஆர்டர்ஸும் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக நேஷ்னல் ஃப்ளாக் வேணும்னாலும் தனித்தனியாக எடுத்து கொடுக்குறாங்க.
நம்ம சேனல்லையே வீட்டில் கலசம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதும், எப்படி அம்மனை உள்ளே அழைச்சிட்டு வந்து எப்படி நம்ம விரதத்தை கடைப்பிடிக்கிறதும் அப்படிங்கிறத பற்றியும் முன்னாடியே சேனலில் நான் போட்டிருக்கேன்.
போன வருஷம் வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்க போய் பார்த்துக்கோங்க. கவரிங் பேங்கிள்ஸ்க்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் இருந்துச்சு. நெக்லஸ்க்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. பேங்கிள்ஸு, எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. வீட்டில் வளகாப்பு ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க, வளகாப்புக்கு தேவையான பேங்கிள்ஸு, மஞ்சள், குங்குமம் எல்லாமே நீங்கள் பல்காக ஆர்டர் எடுக்கணுன்னா இந்த கடையில் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
வரலட்சுமி
லட்சுமி விரதத்துக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த ஷாப்பில் வந்து கொடுத்துக்கலாம். எல்லாமே பல்காக வச்சுருக்காங்க. அது போக நம்ம ட்ரெஸ்ஸுக்கு லேஸ் வச்சு தப்போம்ல, அதெல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. ரிட்டன் கிஃப்ட்டுக்கு தேவையான ப்ளவுஸ் பீட்டும் இங்கே இருக்குது. மேல்தளம் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டேன்.
இங்கே
எல்லாமே ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. உங்கள் குழந்தைய நேர்லேயே வந்து கூட்டிகிட்டு வந்து நீங்கள் என்ன ட்ரெஸ் வேணுமோ சைஸ் வாரியாக வந்து போட்டு பார்த்து நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
இங்கே
இருக்கிறது எல்லாமே ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான், அந்த அக்சசரிஸ் தான் வச்சுருப்பாங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில். அது போக சந்தன மாலை, பிளாஸ்டிக் மாலை, பூஜா ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது.
பிளாஸ்டிக் ஃபேன்சி
ஃபேன்சி ட்ரெஸ்ஸில் நேஷ்னல் லீடர்ஸ் மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அக்சசரிஸோடு நமக்கு கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து வாடகைக்கு நம்ம எடுத்துக்கலாம். வாடகைக்கு பே பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டயத்துக்கு நம்ம ரிட்டர்ன் பண்ணிடணும். அது போக வேறு மாதிரி ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கும் அக்சசரிஸ் இருக்குது. முடி, முடி சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க.
இங்கே
என்ன ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கு என்ன முடி வேணுமோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போக நம்ம கடவுள் மாதிரி வேஷம் போடுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அக்சசரிஸ் இங்கே இருக்குது. வேல், சூலாயுதம், மயில் இறகு, அதுக்கு தகுந்த மாதிரி இமிட்டேஷன் ஜுவல்லரிஸ் எல்லாமே செட்டோடு கிடைக்கும். இங்கே வந்து போட்டு பார்த்துட்டு எப்படிங்கிறத செட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்கிட்டு போகலாம். இது வாடகைக்கு கிடைக்கும். வாடகைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நேர்லேயே வந்து விசிட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே பெட்டராக இருக்கும். இப்போது செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அது போக பர்த்டேக்கு நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து இந்த ஷாப்பில் கிடைக்கும். இந்த ஷாப்பில் இல்லாத பொருட்களே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஒரு செட்டு எடுக்கிறோன்னா அதுக்கு தேவையான எல்லாமே வந்து சேர்த்து தான் வந்து இங்கே கொடுக்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். பர்த்டேக்கு தேவையான கேப்லேருந்து பலூன் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம ஒரு ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம சைஸ் வாரியாக இங்கே வச்சுருக்காங்க.
அதில்
இங்கே பல்க் ஆர்டர்ஸ்க்கு வரலட்சுமி விரதத்துக்கு மஞ்சள் வந்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி பேக் பண்ணி நிறையா ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே ரெடிமேடாக இருக்குது. அடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு பல்க் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பேக் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து பேக்கிங் அந்த செக்ஷன் தான் நான் வந்து உள்ளே போயிருக்கேன். ஸ்கூல் காலேஜுக்கு தேவையான கத்தி இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வேணும்னாலும் மொத்தமாக வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. பேக்கிங் செக்ஷனில் தான் நான் இருக்கேன். இது போக சோப்பு, சீப்பு அந்த மாதிரி பர்ஃப்யூம்ஸு எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து இருக்குது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ் வேணும்னாலும் இங்கே இருக்குது.
நீங்கள்
எல்லாமே இருக்குது. பூஜா ஐட்டம்ஸ் தேவையான எல்லாமே இருக்குது.
கரகாட்டம்,
கரகாட்டம், நாட்டியம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ஜுவல்லரி செட்டும் நீங்கள் நான் வாடகைக்கு எடுத்துக்கலாம். அதுவும் வாடகைக்கு கொடுப்பாங்க. அது போக
எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது ஃபேன்சி ஐட்டம்ஸ்லேயேன்னு. கவரிங் ஜுவல்லரிக்கு தனியாக, இமிடேஷன் ஜுவல்லரிக்கு தனியாக, தனித்தனியாக வந்து ஆள் போட்டிருக்கறனால நம்ம எப்போ போனாலும் ஷாப் பிஸியாகவே இருந்தாலும் டக்குன்னு எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. நீங்களும் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா கேபிஎஸ் ஸ்டோருக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். பல்க் ஆர்டர்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கலாம்.
நீங்கள்
ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் தேவை, ஏதாவது ஒரு அக்சசரிஸ் தேவைன்னாலும் இங்கே வந்து வாடகைக்கு எடுத்துக்கலாம். வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாமே அம்மன் முகத்துலேருந்து அம்மனே வந்து வேணும்னாலும் நீங்கள் வந்து இந்த ஷாப்புக்கு வந்து வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ
எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க.
நீங்கள்
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, இந்த ஷாப்பை இன்னும் விசிட் பண்ணி பார்க்கல அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.